ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவரை வச்சு சுவையான சமோசா செய்ய போகிறோம். இந்த மழைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி இது. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாணலில் தேவையான எண்ணெய் காஞ்சதும் 1/4 கிலோ வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு கேப்சிகம் எடுத்து கொடமிளகாய் அதை பொடியாக நறுக்கி வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை நறுக்கி அதையும் சேர்த்துக்கங்க. இதில் மல்லித்தழை புதினா கூட சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டை நசுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன், வாசனையாக இருக்கும். அதே அளவுக்கு இஞ்சியும் தட்டி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் 3 சின்ன தக்காளி எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த பக்குவத்துக்குள்ளே நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. நம்ம சமோசா செய்கிறதுலாம் ஈஸி தான். சமோசா சீட் கடையிலேயே கிடைக்கும், அதை வாங்கி ஈஸியாக பண்ணிக்கலாம். அது உள்ளே வைக்க ஸ்டஃபிங் என்ன செய்யணும்னா நம்ம வீட்டில் செஞ்ச பொரியலை வச்சு செஞ்சுக்கலாம். ஒரு காலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு தண்ணீரை வடிகட்டிட்டு அதை சேர்த்து நல்லா கிளறிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் 4 முட்டை உடச்சி ஊற்றி அதை கிளறிக்கலாம். முட்டை அரைப்பக்குவம் வெந்ததும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த சமோசாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். சாப்பிட நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் கடையில் இந்த மாதிரி சமோசா சீட்டு வாங்கியிருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கிட்டு இது உள்ளே உள்ள சீட்டெல்லாம் எடுத்துடலாம் வெளியே. ரொம்ப மெலிசாக தான் இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாகவும் வரும். நம்ம வீட்லேயும் தயார் பண்ணலாம். தோசைக்கல்லில் மெலிசான சப்பாத்தியாக போட்டு அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம மடக்கி செஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் மைதா எடுத்து பேஸ்ட்டு பதத்தில் கரைச்சி வச்சுக்கோங்க, ஓட்டுறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு சீட்டு எடுத்து ட்ரையாங்கல் மாதிரி மடித்து எடுத்துக்கங்க. வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு தேவையான ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். நம்மள்கிட்ட பொரியல் மீந்துடுச்சுன்னா இந்த மாதிரி சீட் வாங்கியோ இல்லை நம்ம தயார் பண்ணியோ இதை ஈஸியாக செஞ்சிடலாம். சமோசா செய்கிறதெல்லாம் கஷ்டமே இல்லை. இந்த மாதிரி வச்சுட்டு 3 மூலையிலையும் தேவையான அளவுக்கு மைதா பசையை எடுத்து ஒட்டிடுங்க. அதை அப்படியே கையால் வச்சு அழுத்தி விட்ருங்க, அவ்வளோதான். தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா பசை வச்சு ஒட்டிடலாம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கங்க. நான் இன்னும் ஒரு சமோசா செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சீட்டு எடுத்து இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து எடுத்துக்கங்க. முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி மடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாததை கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இது உள்ள நம்ம தேவையான ஸ்டஃபிங்கை வச்சுக்க போகிறோம்.
அவ்வளோதான், வச்சாச்சு. இப்போ மைதா பசையை எடுத்து 3 மூலையிலையும் ஒட்ட போகிறோம். ஒட்டிட்டு அதை அப்படியே அப்படியே கவுத்து ஒட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், ஈஸியாக வந்துடுச்சு. இந்த 3 மூலையிலையும் ஓப்பன் இருக்குது. அதை எப்படி ஒட்டலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இப்படி தான் நான் ஒட்டுறேன். அந்த ஓட்டையெல்லாம் மாற்றுறதுக்காக அந்த கிண்ணத்தில் உள்ள மைதா பசையில் 3 மூலையும் அப்படியே தடவுனிங்கன்னா மைதா பசை ஒட்டிக்கும். இதை எண்ணெயில் போடும்போது நம்மளுக்கு ஒட்டாமல் கீழே அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியே வராது. அவ்வளோதான், நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு பொரிச்சிக்கங்க. இதுக்கு சாஸு அப்படி இல்லைன்னா வெறுமனே சாப்பிட்லாம். இதை வந்து சிக்கன், மட்டன் எதில் வேணாலும் செய்யலாம். பாருங்கள், நம்ம வெஜ்ஜில் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.